வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த எஸ் யுவராஜ் அவர்களுக்கு கேட்டை நட்சத்திர மந்திர பரிகார யாகம் செய்கிறோம். கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. பரகோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், அபரோஷ ஞானானுபவம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம். கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. எஸ் யுவராஜ் அவர்களுக்காக இன்று பிறந்தநாள் காணும் அவருக்காக கேட்டை நட்சத்திர மந்திர பரிகார யாகம். பரகோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், அபரோஷ ஞானானுபவம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம். கேட்டே வருக. யுவராஜ் அவர்களுக்கும் தந்தை சேகர் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அனைத்து வளங்களும் தந்து வாழ்க வளமுடன். கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. பரகோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், அபரோஷ ஞானானுபவம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம். கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. எஸ் யுவராஜ் அவர்கள் தந்தை சேகர் அவர்களும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவாக வாழ்க வளமுடன். ததாஸ்து.